மகா கந்த சஷ்டி திருக்கல்யாணம் அன்று தம்பதிகள் ஆன்மீக ரீதியாக சில செயல்களை செய்யக்கூடாது என்றிருக்கிறது. அவை என்னென்ன தவறுகள் என்று Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு ஆரோகரா என்று சொல்லுங்க. மகா கந்த சஷ்டி திருக்கல்யாணம் அன்று தம்பதிகள் முருகனின் ஆலயத்திற்கு சென்று திருக்கல்யாணத்தை தரிசிக்கலாம். இதனை பார்ப்பதன் மூலம் இருவருக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். இப்படி நன்மை வாய்ந்த நாளில் தம்பதிகள் இந்த செயல்களை மட்டும் செய்யாதீர்கள். அன்றைய நாள் தம்பதிகள் இருவரும் சேர்ந்து முருகனின் மந்திரத்தை கூற வேண்டும். ஆனால் அன்றைய நாள் சண்டை போடக்கூடாது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இருவரும் அமைதியாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இருவரும் மற்றவர்களை பற்றி குறை கூறாதீர்கள், பொய் கூறாதீர்கள். அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் கூறியுள்ள செயல்களை தம்பதிகள் செய்து விடாதீர்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.